என் பெயர் ஆனூர் ஃபஹீமா. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி சதுரங்கப்பட்டினத்தில் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூற வந்துள்ளேன். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது பழமொழி. நம்மை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகிறது. நிலம் மாசடைதல் என்பது தொழிற்சாலை கழிவுகளை நிலத்துடன் கலப்பதாலும், ரசாயன கழிவுகளை நிலத்துடன் கலப்பதாலும், மேலும் மட்காத பொருட்கள் போன்றவற்றால் ஏற்படுகிறது. நீரானது தொழிற்சாலை கழிவுகளை நீருடன் கலப்பதாலும், கால்நடைகளை குளிப்பாட்டுவதாலும், துணி துவைத்தல் போன்றவற்றாலும் நீர் மாசடைகிறது. காற்றானது வாகனம் மற்றும் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் நச்சுப் புகையினால் அதிக அளவில் மாசடைகிறது. புவி வெப்பத்தின் காரணமாக கடல் மட்டம் உயர்தல், நில வறட்சி மற்றும் பனிப்பாறை உருகுதல் போன்றவை அதிகரித்துள்ளது. நம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒவ்வொரு மரக்கன்றுகளை நடுதல் வேண்டும். நெகிழி குப்பைகளை கடலில் கலக்காமல் பாதுகாக்க வேண்டும். மட்கும் மற்றும் மக்காத குப்பைகளின் விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும். காடுகளை பாதுகாப்பதன் மூலம் நம்மால் நாட்டை பாதுகாக்க முடியும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் சுற்றுச்சூழலை பாதிக்காமல் செய்து வருங்கால சந்ததியினரிடம் ஒப்படைப்பது நம் அனைவரின் கடமையாகும். எனவே எனக்கு வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.